நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆல்ரெடி வந்து நம்ம பார்ட் ஒன் போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்துங்கன்னா பார்ட் டூங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதியோட உயிரை காப்பாற்றுறதுக்காக பயங்கரமான பரிகாரம் ஒன்று செய்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம ஆதி, பாரதி, மூ தமிழ் மூணு பேர் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சாப்பிட்லாம், நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மூணு பேருமே சாப்பிடாம இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, அதை நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம பாரதி வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப கவலையாக இருக்காங்க. நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறதுக்காக இவங்க சாப்பிடாம இருக்க சொன்னால் அதை கூட பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ அங்கே வந்து தமிழ் வந்து வராங்க. தமிழ் வந்தோடனே வாடி தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான் வந்து இன்னும் சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிஜமா வாடி சொல்கிற, சாப்பிட்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா சாப்பிட்லாமா, ரொம்ப thanks D, நீ கூட சாப்பிட்ருவியோன்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. பார்த்தா அங்கிட்ட அழகு சாரி ஆதி வராரு. நானும் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு வராரு. என்னங்க நீங்கள் சாப்பிட்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாங்க நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடல, நான் மட்டும் சாப்பிட்டா அது நல்லாவா இருக்கும், அதனால் நானும் சாப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சாப்பிடாம இருக்காரு. சரி வாங்க சாமி கும்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சாமி கும்பிட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்றப்ப வந்து நம்ம தமிழ் இருக்கார்ல, தமிழ் வந்து அவங்க அப்பா கிட்ட வேண்டுறாங்க. அப்பா நீங்கள் தான்ப்பா என்னை விட்டு போயிட்டீங்க, இப்போ ஆதி அப்பாவோட உயிருக்கு வந்து ஆபத்துன்னு சொல்கிறாங்க, அவரும் என்னை விட்டு போயிட்டாருன்னா நான் அனாதை ஆயிடுவேன், தயவுசெய்து ஆதி அப்பா உயிரை வந்து காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி எப்படியாவது வந்து ஆதி விட்டு இன்னும் பிரியவே எந்த சூழ்நிலையுமே நான் பிரியக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இனிதாம்மா துணை இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பாரதி வந்து போய் ஒரு விளக்கு ஏற்றுறாங்க. ஆதி ஒரு விளக்கு ஏற்றுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. விளக்கு ஏற்றிட்டு, பாரதி இந்த விளக்கு மூணு நாள் அணையாமல் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாங்க நான் ஏற்றின விளக்கு வந்து மூணு நாள் வந்து அணையவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம அழகர் வந்து ரூமுக்குள்ளே இருக்கார். அப்போ வந்து ஆண்டாள் வந்து வராங்க. ஆண்டாள் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏய் என்னடி திடீர்னு கட்டி பிடிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு, இதை வந்து ஆராயக்கூடாது அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் என்ன ரீசன் என்கிட்ட சொன்னேன்னா நானும் சந்தோஷப்படுவேன்ல, ஏன்னா திடீர்னு நீ கோவப்படுவ, திடீர்னு பேசுவ, திடீர்னு பேச மாட்ட, இதெல்லாம் எனக்கு பழகி போச்சு. ஆனால் இப்போ எதுக்கு வந்து நீ கட்டி பிடிச்சிருக்க அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஏய் எனக்காக எங்கள் அப்பாவுக்காக வந்து நீ ஐயரெல்லாம் கூப்பிட்டு வந்து பரிகாரம்லாம் பண்ணல, அதுக்காக தான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது உங்கள் அப்பனுக்காக பண்ணனா, அது எனக்காக பண்ணண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது உனக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஆமாடி எனக்காக தாண்டி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்காக ஏன்டா பண்ண அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்படி உங்கள் அப்பன் உயிர் போக போகிறதுன்னு சொல்லிட்டாங்க, அது எப்படி போச்சுன்னா கடைசியில் என் மேலே தான் திரும்பும், எனக்கும் உங்கள் அப்பனுக்கும் தான் ஆகாது, நீங்களே வந்து நான் தான் கொன்னேன்னு சொல்லிட்டு பட்டத்தை கட்டிடுவீங்க, அதுக்கடுத்து பார்த்தா என்னையை தூக்கி கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சுருவாங்க, கடைசி வரைக்கும் வந்து நான் ஜெயிலுக்கு வந்து களி திங்கணுமா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதனால தான் ஐயரை கூப்பிட்டு ஏதாவது பரிகாரத்தை பண்ணி உங்கள் அப்பன் உயிரை காப்பாற்றிட்டான், நான் சேஃப்டி இல்லை, என்னோடய சேஃப்டிக்காக தான் நான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல அழகர் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க.
டேய் போடா, நான் கூட வந்து எங்கள் அப்பாக்காக தான் நினச்சிட்டேன், போடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செல்லமாக வந்து கோவப்படுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்தா மறுநாள் காலையில் ஆண்டாள் அவங்க வந்து அவங்க அப்பா ஒரு அம்மன் கோயிலுக்கு கூட்டு போய் அந்த பானையை வந்து உடைக்க சொல்லியிருந்தாங்கல்ல, அதனால் அவங்க கோயிலுக்கு கிளம்புறாங்க. இங்கிட்டு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு இங்கிட்டு பாரதி வந்து கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆதி வந்து சொல்கிறாரு, பாரதி எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஒரு கோயில் பேரை சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்கு பாதையே இல்லையே, இறங்கி அங்கிட்டு ஏழு எட்டு கிலோமீட்டர் நடந்துல போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க, இப்போ என்ன கோயிலுக்கு போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போனால் நீங்கள் மட்டும் போங்க, தமிழெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போக போகிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க வராங்க, ஆண்டாள் வந்து வராங்க. என்னங்க நீங்கள் தான் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஐடியாலாம் கொடுக்குறீங்களா, அவங்களுக்கு காலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ தூரம் எப்படிங்க நடப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் அதெல்லாம் நடந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல ஆண்டாள் சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுங்க, போயிட்டு வந்துட்டு கால் வலி அந்த வலி என்கிட்டலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு ஆதி. ஆனால் தமிழ் தான் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏ இப்போ என்னடி போகிற வழியில் உன் தமிழை வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு போயிடுவோம், இதுக்கு முன்னாடியே வந்து ஆதியும் தமிழும் சென்னை வரைக்கும் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இதுக்கெல்லாம் காரணம் நீ தான்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காரணமெல்லாம் நான் கிடையாது, நான் சுச்சுவேஷன் தான் நான் அமைச்சு கொடுத்தேன், அவர் தான் கூப்பிட்டு போனார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி கிளம்பு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல இருந்து நடந்து கோயிலுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு மே மேலே மேலே போனோடனையும் எல்லாருக்குமே கால் வலிச்சிருது. தர்மலிங்கமும் அவங்க இது தமிழ் இருக்காங்கல்ல ரெண்டு பேரும் உட்காந்துடுறாங்க. கால் வலி தாத்தா நம்மளும் உட்காந்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஆண்டாளும் ஆதி சாரி பாரதியும் வந்து கோயிலுக்கு போகிற மாதிரி போகிறாங்க. எதுக்கு இவ்வளோ தூரம் நடந்து வராங்கன்னு கேட்டதுக்கு, இது வந்து துர்க்கையம்மன் கோயில், இங்கேருந்து சாமி வந்து அந்த காலத்தில் எல்லாத்துக்குமே வந்து நடந்தே போய் நெல் உதவி எல்லாம் செஞ்சிச்சு, அதனால் நம்ம அந்த சாமியை பார்க்க வர்றவங்களும் நடந்தே வரணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தர்மலிங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வந்து நூறு குடம் தண்ணி எடுத்து ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு ஊற்றுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேண்டியிருக்காங்க. ஏன்டி இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஆனக்குள்ளே வந்து நம்ம ஆண்டாள் கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ஏய் ஆதிக்காக நான் என்னன்னாலும் செய்ய வேண்டிய அப்படின்னு அவங்க சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.